சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. விஜய் நேற்று ஈரோட்டுல பேசின பேச்சு அரசியல் களத்துல சலசலப்பை உருவாக்கி இருக்கு. போன மாசம் ஈரோடு கோபியில EPS பேசின கூட்டத்துக்கு முப்பதாயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஆனா நேற்று விஜயோட கூட்டத்துக்கு அதை விட பிரம்மாண்டமா ஏற்பாடு செஞ்சு தாவேக்காவினரையெல்லாம் வரவழைச்சிட்டாரு அண்ணன், கூட்டத்தை காட்டிட்டாருல என்று செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் ஒரே மகிழ்ச்சியில திளைக்கிறாங்க. சரி, செங்கோட்டையன் அதிகமா பேசலையே என்று கேட்டால், செங்கோட்டையன் மூன்று நிமிஷம் தாங்க பேசினாரு. அதுலயும் கூட எங்க அண்ணனை விஜய் பேசுறதுக்கு முன்னாடி பேச வைப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனா நிர்மல்குமாருக்கு முன்னாடி பேச வச்சது ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. எங்க அண்ணனோட சீனியாரிட்டிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம் என்று தங்களுடைய வருத்தத்தையும் பதிவு செய்கிறார்கள் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள். சரி, மறுபடியும் இந்த கூட்டத்திலையும் தாவேக்காவுடைய பொருளாளர் வெங்கட்ராமன் பஞ்சாயத்தா? காஞ்சிபுரம் புதுச்சேரிக்கு பிறகு ஈரோட்டிலையும் பொருளாளர் வெங்கட்ராமனுடைய காரை உள்ள விடலைங்க. இது பெரிய சர்ச்சையாயிடுச்சு. போலீஸ்காரங்க தடுத்துட்டாங்க வெங்கட்ராமனுடைய காரை. இதே வழக்கமா போச்சு என்ற புலம்பல் அவரிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. சரி, விஜய் பேச்சுக்கு அதிமுக திமுகவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு? இது குறித்து அதிமுகவின் சீனியர்கள்ட்ட பேசணும். விஜய் பேச்ச எடப்பாடி உட்பட அதிமுக தலைகள் பலரும் லைவாவே பார்த்திருக்கிறாங்க. விஜய் பேசி முடிச்சதும் எடப்பாடியும் பார்ட்டி சீனியர்களும் போன்லையும் நேர்லையும் சில பல ஆலோசனைகளை எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம கேட்டோம் அவர்கிட்ட. விஜய் பேச்சு எங்க எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. முதல்ல பெரியார் அண்ணாவை எடுத்துக்கிட்டு பேசினாரு, சரின்னு அமைதியா இருந்தோம். அப்புறமா தலைவர் எம்ஜிஆரை பத்தி பேசுறதும் அவர் படத்தை போடுறதுமா இருந்தாரு. அப்போ கூட நாங்க கொஞ்சம் பேசினாலும் கண்டுக்கல. இப்போ தலைவரோட அம்மாவையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாரு. அதுவும் தலைவரும் அம்மாவும் திமுகவை தீய சக்தின்னு சொல்றத அப்படியே எடுத்தாரு பாருங்க, அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாரு பாருங்க. இதுதாங்க எங்க எல்லாராலும் ஏத்துக்கவே முடியல. திமுகவுக்கு எதிராக எங்க கிட்ட இருக்கிற பிரம்மாஸ்திரம் என்ன தெரியுமா? இதுதான் திமுக தீய சக்தி அப்படின்னு சொல்றதுதான். அதை சொல்லியே தான் நாங்களும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தோம். ஆனா இன்னைக்கு அதையே அலேக்கா தூக்கிட்டாரு விஜய் அப்படின்னு தான் எங்களுக்கு வருத்தம். சரி, இனிமேலும் இதை வளர்த்து விடக்கூடாது அப்படின்னு தான் பொதுச் செயலாளர்கிட்ட பேசணும். விஜய் இப்படி பேசுறதுல நமக்கு பெரிய ஆபத்தும் இருக்குன்னு. திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் எல்லாம் நமக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனா விஜய் இப்படி பேசுனா திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு கண்டிப்பா செதறும். அது திமுகவுக்கு சாதகமா போயிடும். திமுகவுக்கு மாற்று தான்னு விஜய் கொண்டு போறது நமக்கும் சரியானது கிடையாது. நம்ம இதை அலட்சியமா விட்டுட்டோம்னா நமக்கு பெரிய ஆபத்து இருக்கும். அதனால நம்ம உடனே ஸ்ட்ராங்கா ஒர்க் அவுட் பண்ணணும். என்ன இதுக்கு செய்யணுங்கிறதுல நம்ம முடிவு எடுக்கணும் என்று பகிர்ந்து கொண்டோம். அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியா இருந்தாலும் அஜாக்கிரதையா இல்லாம திருவண்ணாமலையில திமுக இளைஞரணி நிர்வாகிகளுடைய வடக்கு மண்டல சந்திப்பை நடத்தி இருக்கு திமுக. பல்லடத்துல மகளிர் மாநாடு நடத்த போகுது. ஒவ்வொரு மண்டலத்திலையும் இப்படி மாநாடு நடத்துறாங்க. பாஜகவுல கூட மகளிர் அணி ஆலோசனை மாநாடுன்னு பிஸியா இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம ஒண்ணும் செய்யாம இருந்தா வேலைக்காகாது. நாமும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநாட்டை நடத்தணும். விஜயும் திமுகவும் குறி வைக்கிற அதே யங்ஸ்டர்ஸை நம்மளும் குறி வைக்கணும்னு குறி தப்பக்கூடாது. கோவை, திருச்சி, மதுரைன்னு எங்கேயாவது நடத்திடணும். அதுக்கு நம்மள ஒருத்தர் செலவை பார்த்துக்கலாம் என்று சீரியஸாக ஆலோசனை நடந்துச்சுங்க சார் என்கின்றனர் அதிமுகவுடைய சீனியர்கள். அதே நேரத்துல விஜய்க்கு பதிலடி தரோன்னு யாரும் ஓப்பனா எதுவும் பேசாதீங்க, நாம நம்ம வேலையை பார்ப்போம்னு EPS ஆர்டர் போட்டிருக்கிறாரு. அதனால வெளிப்படையா விஜயை ஒண்ணுமே விமர்சிக்கவும் முடியல என்று ஒரு புறம் நம்மிடம் வருத்தமும் படுகிறார்கள். சரி, விஜய் பேச்ச திமுக எப்படி பாக்குது? விஜயுடைய அடுத்தடுத்த சுற்றுப்பயணத்தை எப்படி திமுக ஹேண்டில் பண்ண போறாங்க? திமுக சைடுலையும் விஜயோட பேச்சை ரொம்ப சீரியஸாவே பாக்குறாங்களாம். அறிவாலய வட்டாரங்களை நம்ம இது குறித்து பேசணும். விஜய் எங்களை தான் ஓவரா அட்டாக் பண்றாரு, அதுவும் கேரக்டரையே புரிஞ்சுக்கலேன்னு சிஎம் பேசுனதை வச்சு சார் சார்னு விஜய் பேசுனதெல்லாம் செம்ம எரிச்சல், ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டோம். என்ன பண்றது, யாருமே விஜய்க்கு பதில் தராதீங்க அப்படின்னு சிஎம் ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டிருக்கிறாரே, அவரை பெருசா கண்டுக்காதீங்க, அவருக்கு நீங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சு அவரை பெரிய ஆளாக்காதீங்க அப்படிங்கிறது தான் ஸ்டாலினுடைய மைண்ட் செட்டா இருக்குங்க. ஆனா இதெல்லாம் எவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, கவலைன்னு கூட சொல்லலாம், எங்களுக்கு எதிரான வாக்குகள் அதிமுக தவெக அப்படின்னு சமமா பிரியுமா பிரியாதா அப்படிங்கிறது தான். திமுக எதிர்ப்புல விழுகிற வாக்குகள் இந்த அதிமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் சமமா பிரிஞ்சிச்சுன்னா அது மும்முனை போட்டியா எங்களுக்கு மாறும். அது எங்களுக்கு களத்துல ஈஸியா இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கமும் பிரிஞ்சிருது, எங்களுக்கு அது லாபம். அதுக்கு பதிலா எங்களுக்கு எதிரான ஓட்டுகளை அதிமுகவை விட தவெக அதிகமா வாங்குச்சுன்னா அங்க இரண்டு முனை போட்டியா அது உருவாயிடும். அப்போ விஜய் சொல்ற மாதிரி டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்னு இருமுனை போட்டி வந்துச்சுன்னா களம் ரொம்ப டஃப் ஆயிடுங்க என்று கவலைப்படுகிறார்கள். சரி, தவெக அடுத்து என்ன பண்ண போறாங்களாம்? பெரிய சலசலப்பெல்லாம் இல்லாம சக்சஸா ஈரோடு மீட்டிங்க முடிச்சதுனால ரொம்ப தெம்பா இருக்கிறாராம் விஜய். அதனால வருகிற முப்பதாம் தேதி சேலத்துல பிரச்சாரம் செய்ய போகிறாராம். அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமா பாருங்க என்று கட்சியினரிடம் கட்டளையிட்டிருக்கிறாராம் விஜய்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.